தாஜ்மஹால் மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டிய கோயில்தான் அது. உண்மையிலே கல்லறை தான் தாஜ்மஹால். மஹால் என்றது பல பெயரில் இருக்கிறது, அதற்கு நாம் போக வேண்டாம். மஹால் இப்போ திருமணக்கூடத்திற்கு கூட திருமண மஹால் என்று சொல்கிறார்கள். இந்த எப்பொழுது இந்தியாவிற்கு இந்த இஸ்லாம் வந்தது என்றால் உருது மொழியும் சேர்ந்து வந்தது. பாபர் வந்த பொழுது இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்தது. ஆனால் அரேபியர்கள் வேற, அவர்கள் தற்பொழுது இஸ்லாமியர்கள் தான். அரேபிய இஸ் இஸ்லாமியர்கள் அவர்களுடைய வழிபாடு முறைகள் வேறு, இவர்களுடைய வழிபாடு முறைகள் வேறு. அவரது மொழி வேறு, இவரது மொழி வேறு. இவரது உருது, அவரது அரபு. எகிப்தில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களா? இல்லை, அவர்கள் வேறு. இந்த இவர்களுடன் சேர மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரமிடு கட்டியது two thousand five hundred B C, இன்றைய காலகட்டத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு வருடம் என்று கணிக்கப்படுகிறது. அதுவும் கல்லறை தான். இறந்தவர்களுக்காக பாதுகாக்கப்பட்ட அந்த இடம்தான். அந்த முக்கோண வடிவத்திலோ அல்லது நார் நாற்கம் அந்த வடிவத்தில் தான் அது இருக்கும். எப்படி இன்று இஸ்லாமியர்கள் நோன்பு எடுக்கிறார்கள் ரம்ஜான் மாதத்தில்? பக்ரீத் ஒரு பண்டிகை அவர்களுக்கு, புனித திருநா, புனித வெள்ளி என்று சொல்வார்கள். இந்த ஒரு மாதம் முழுவதுமே அவர்கள் பகலில் தண்ணீர் குடிக்க மாட்டார்கள், எச்சில் விழுங்க மாட்டார்கள், வாயில் ஒரு சொட்டு கூட மருந்த மாட்டார்கள், சாப்பாடு மாட்டார்கள். ஆனால் அந்த நோன்பு முடிந்த பிறகு அவர்கள் சாப்பிட ஆரம்பிப்பார்கள். அவர்கள் அதுவும் பத்து மணிக்கோ விடியற் காலையோ இரண்டு முறை செய்வார்கள், சாப்பிடுவார்கள். நான் குவைத் நாட்டில் அங்கே வேலை பார்த்த சமயம் பல விஷயங்கள் நான் தெரிந்து கொண்டேன். இருந்தாலும் பல நண்பர்கள் மூலமாகவும் நான் இது போன்ற விஷயங்களையும் தெரிந்து கொண்டேன். இஸ்லாம் கடவுளை நம்புகிறது, உருவமற்ற கடவுளாக நம்புகிறது. கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று நம்புவது இஸ்லாம். அதனால்தான் இஸ்லாம் மற்ற மதத்தை விட ஒரு வேறுபட்ட கோணத்தில் பார்க்க வேண்டியுள்ளது. இஸ்லாம் அவர்களுடைய கொள்கைகள் பலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இந்து மதத்திற்கு எதிராக இருக்கலாம், மற்ற மதங்களுக்கு எதிராகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் போற்றத்தக்கது. இதுபோல அந்த ரம்ஜான் மாதத்தில் அவர் கடைபிடிக்கக்கூடிய அனைத்துமே வேறு எந்த மதத்திலும் அவர்கள் கடைபிடிப்பதில்லை. அந்த விதத்தில்தான் இந்த இஸ்லாம் ஒரு சிறப்பாக இருக்கிறது.
பல நண்பர்கள் எனக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அதில் வெறுப்பு எதுவும் கிடையாது. பல புலவர்கள் இருந்துள்ளார்கள், பல கவிஞர்கள் இருந்துள்ளார்கள். அப்துல் அப்துல் கலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் ஒரு விஞ்ஞானி அவர்கள். அதுபோல பலர் பல விதத்தில் அவர்கள் இந்த உலகத்திற்கே தொண்டு செய்துள்ளார்கள், தமிழ்நாட்டிற்கு தொண்டு செய்துள்ளார்கள். இருந்தாலும் மத துவேஷம் இருக்கிறது. அது இந்துக்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு மத துவேஷம் இருக்கிறது. அவர்களுடைய வீட்டை இடிப்பது, கொளுத்துவது போன்ற விஷயங்கள் இப்பொழுதுதான் ஒரு பத்து வருடங்களாக அது நடந்து வருகிறது. ஆனாலும் இந்த தமிழக அரசு இஸ்லாம் மதத்தை ஆதரிக்கிறது. அவர்களுக்கு இந்த உண்ணா நோன்பு காலத்தில் அவர்கள் கஞ்சி வழங்குகிறார்கள், சாப்பிடுவதற்கு வழங்குகிறார்கள். தமிழக அரசு கொடுக்கிறது. அவர்களுக்கென்று பல மசூதிகள் இருக்கிறது, தர்கா என்று இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். தர்கா, அதுபோல பள்ளிவாசல், இன்னும் பல பெயர்கள் அது வழி இருக்கிறது. எனவே நாம் எந்த மதத்திற்கு மேலும் துவேஷம் வேண்டாம். எல்லோரும் மனிதர்களே. நான் சொல்லுவது போல குரோமன்யான் என்ற ஆதி மனிதன் வழியில்தான் எல்லோரும் வந்தோம். இதில் நமக்கு சகோதரத்துவம் இருக்கிறது, சமத்துவம் இருக்கிறது, சாந்தமும் இருக்கிறது. சாந்தமும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். அதாவது அல்லாஹு அக்பர், இது அலேக்கும் சலாம் என்று சொல்கிறோம் அல்லவா, அதனுடைய பொருளே அதுதான். சாந்தமும் சமாதானமும் உண்டாகட்டும் என்பதுதான் அதனுடைய கருத்து. பல நண்பர்களுடன் பேசி அதை நான் தெரிந்து கொண்டேன். அலேக்கும் சலாம், வாலேக்கும் சலாம் என்று சொல்வார்கள். நாம் அலேக்கும் சலாம் என்று சொன்னால் அவர்கள் வாலேக்கும் சலாம் என்று சொல்வார்கள்.